பழங்கள் பொதுவாக ஆரோக்கியமானது. இந்த பழங்களை நம்ம சேர்த்து சேலடாக சாப்பிடுவோம். ஆனால் ஒரு சில பழங்களை சேர்த்து சாப்பிடும் பொழுது செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என சொல்லப்படுது. ஒரு சில பழங்களை சேர்த்து சாப்பிடுவது நம்முடைய குடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். சில பழங்கள் சேர்த்து சாப்பிடும் பொழுது செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சில பழங்கள் குடல்ல வீக்கத்தையும் வாயு பிரச்சனையையும் ஏற்படுத்தும், ஊட்டச்சத்து குறைபாடையும் ஏற்படுத்தும். அமிலத்தன்மை கொண்ட பழங்களையும் இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. உதாரணமா ஆரஞ்சு, வாழைப்பழம், ஸ்ட்ராபெரி மற்றும் திராட்சை பழங்கள். ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள் போன்ற பழங்கள் மிக வேகமாக ஜீரணமாகும். அதே நேரத்தில் வாழைப்பழம், அத்தி போன்ற பழங்கள் ஜீரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் வித்தியாசப்படும். இந்த ரெண்டையும் கலந்து சாப்பிடும் பொழுது வயிற்றில் நொதித்தலை ஏற்படுத்தி வாயு பிரச்சனை, வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால முடிந்த வரைக்கும் இதை ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என சொல்கிறார்கள். அதுக்கப்புறமா ஸ்டார்ச் பழங்களையும் அதிக புரதம் கொண்ட பழத்தையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. உதாரணமா வாழைப்பழத்தையும் அவகோட பழத்தையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. இது அஜீரணம், ஊட்டச்சத்து குறைபாடு, சோர்வு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா முலாம்பழத்தோடு ஒரு சில பழங்களை சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா முலாம்பழத்துல நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால இது வேகமா ஜீரணமாகும் என சொல்லப்படுது. இது கூட ஆப்பிள், பேரிக்காய் போன்ற பழங்களை சாப்பிடும் பொழுது அது மெதுவாக ஜீரணமாகும். இது வயிற்றுல புளிப்புத்தன்மையை அதிகப்படுத்தும். இதனால குமட்டல், வீக்கம், வயிற்றுப்போக்கு கூட ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. முலாம்பழத்தை எப்பொழுதுமே தனியாகவே சாப்பிட வேண்டும் எனவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பப்பாளி மற்றும் எலுமிச்சையை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. இது நம்ம உடலின் பிஹெச் சமநிலையை சீர்குலைக்கும் என சொல்லப்படுது. எலுமிச்சையுடைய அமிலத்தன்மை பப்பாளியின் காரத்தன்மையோடு கலக்கும் பொழுது வயிற்று அசௌகரியம், அமில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுபோல இதை குழந்தைகளுக்கும் செரிமான பிரச்சனை இருப்பவர்களுக்கும் சேர்த்து கொடுக்கக்கூடாது எனவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கொய்யா மற்றும் வாழைப்பழம், இந்த ரெண்டு பழங்களுமே ஊட்டச்சத்தை அதிகம் கொண்டிருந்தாலும் சேர்த்து சாப்பிடும் பொழுது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. கொய்யாவில் இருக்கக்கூடிய அதிக நார்ச்சத்து வாழைப்பழத்தின் மாவுச்சத்தோட இணையும் பொழுது வீக்கம் மற்றும் அமிலத்தன்மை பிரச்சனையை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. தொடர்ந்து இதை சாப்பிட்டு வரும் பொழுது குடல் புறநீல பிரச்சனையை ஏற்படுத்தி ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையும் குறைக்கும் எனவும் சொல்லப்படுது. அதுபோல பழங்களையும் காய்கறிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுது. பழங்களை பொறுத்த வரைக்கும் அது மிக வேகமாக செரிமானமாகிவிடும். அதே நேரத்தில் காய்கறிகள் பெரும்பாலும் பழங்களை விட அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இதை நம்ம கலந்து சாப்பிடும் பொழுது செரிமானம் முழுமையடையாமல் இருக்கும். இதனால குடல்ல நொதித்தல் தன்மை ஏற்படும். இதன் விளைவாக வாயு பிரச்சனை, குடல் பிரச்சனை மற்றும் தலைவலி கூட ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.